திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. திருவாசகம்- திருச்சதகம் மெய்யுணர்தல் நான்காம் பாடல். அருளை செய்தவர் மாணிக்க வாசகர் பெருமான். திருச்சிற்றம்பலம். சாவ முன்னால் தக்கன் வேள்வி, சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகதென்று நஞ்சம் மஞ்சி ஆவ எந்தாய் என்றவிதா, ஆவ எந்தாய் என்றவிதாயிடும் நம்மவரவரே. மூவர் என்றே எம்பிரானொடும், மூவர் என்றே எம்பிரானொடும் எண்ணி வினாண்டு மண்மே தேவரென்றே தேவரென்றே இருமாந்து என்ன, தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திறதவரே. தேவரென்றே இருமாந்தென்ன பாவவரம் திறதவரே. பாடலின் பொருள்: முற்காலத்தில் தக்கனானவன் இறக்க யாகத்தில் கொல்லப்பட்ட ஆட்டை தின்று பாற்கடலில் தோன்றிய நஞ்சை அஞ்சி ஐயோ எந்தையே என்று முறையிட்ட நம்மவராகிய அவர்கள் தாமே எம்பெருமானோடு மூவர் என்று எண்ணப்பட்டு விண்ணுலகை ஆண்டு மண்ணுலகில் தேவர் என்று சொல்லப்பட்டு செருக்கடைந்து திரிகின்ற இறைவர்கள் என்ன பாவமோ? அப்பனே, எம்மை ஆட்கொண்டு எம்மை நஞ்சு கண்டு அஞ்சிடாதபடிக்கு எந்தையே எம்மை ஆட்கொண்டு என்னை சதா காலமும் நீ என்னை ஆட்கொண்டு எம்மில் நஞ்சு விதைக்காதபடிக்கு என் உள்ளத்தில் நஞ்சை நான் சிந்திக்காதபடிக்கு அஞ்சாதபடிக்கு என்னை வழி நடத்தி என்னை செம்மைப்படுத்தி நான் இந்த பூ உலகிலே வாழுவதற்கு திருவருள் செய்வாயாக அப்பனே. திருச்சிற்றம்பலம்.